அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்குவோம், முதலமைச்சராக்குவோம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
வளர்க புரட்சித் தலைவரின் புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்.
ஓங்குக அம்மாவின் புரட்சி.
வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார். வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார். வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார். நன்றி, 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 நன்றி சொல்லுங்க, நன்றி.
படுத்தும் வகையில் கீழ்த்தரமான முறையில் ஆபாசமாக பேசியுள்ள விடியா திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திய இந்த மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் எங்களுடைய வழிகாட்டியுமான அண்ணன் சிறுணியம் பலராமன் அவர்களுக்கும், அதே போன்று சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஐயா அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற கழக செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளருமான முன்னாள் அமைச்சருமான ஐயா சி பொன்னையன் அவர்களையும் மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளை கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.